என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை, பொதுக்காலம் ஐந்தாம் வாரம், புனித மெலேசியுஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. அனைவரும் பொதுவாக நினைப்பது நான் யார், என்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கு பதில் நாம் நடந்து கொள்ளும் விதம் மட்டுமே நம்மை யார் என்று தீர்மானிக்கும். வெளியிலிருந்து நம்முடைய உடம்பின் உள்ளே செல்லக்கூடியவை அசுத்தமானவை கிடையாது. நம்முடைய உடம்பிலிருந்து வெளியில் செல்பவையே அசுத்தமானவை. அதாவது நம்மை யார் என்று வெளிப்படுத்துவது நம்முடைய உணர்ச்சிகள், நடவடிக்கைகள். பல நேரங்களில் கோபம், வெறுப்பு, பொறாமை, பாவம், தற்பெருமை, புகழ்ச்சி போன்ற உணர்வுகள் நம்மை மற்றவர்களிடமிருந்து தள்ளி வைத்து தனிமைப்படுத்துகின்றது. எனவே நம் வாழ்வில் நல்லவற்றை மட்டும் எண்ணுவோம், நல்லவற்றையே பிறருக்கு செய்வோம். மற்றவர்களையும் அன்பு செய்து கடவுளின் அன்பை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ்வோம்.